வணக்கம். வீட்டில் நிறைய பணம் சேர வேண்டுமா? பொதுவாக மணி பிளான்ட்டை வளர்ப்பதால் வீட்டில் செல்வம் பெருகும், கடன் தொல்லை தீரும் என்ற நம்பிக்கை மக்களின் மத்தியில் இருந்து வருகிறது. இதை வீட்டில் வளர்த்தாலே பணம் பெருகும் என சிலர் நினைப்பதுண்டு. ஆனால் இந்த செடியை எப்படி வளர்க்க வேண்டும் என்று பலருக்கு தெரிவதில்லை. இது தென்கிழக்கு ஆசியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு செடி வகையாகும். மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இது மிகவும் பிரபலம். இது வீட்டை அலங்கரிக்க பயன் தரும் செடியாகும். இதனை வளர்ப்பதற்கு பெரியதாய் எந்த ஒரு செலவும் ஆகாது. ஒவ்வொரு இலையாய் துளிர்விட்டு வளரும் பண்புடையது. இதயம் போன்ற வடிவில் வளரக்கூடியது மணி பிளான்ட். மணி பிளான்ட்டிற்கு சரியான திசை முக்கியம். மணி பிளான்ட் வீட்டில் வளர்க்க விரும்புவோர் அதை சரியான திசையில் வளர்க்க வேண்டும். வாஸ்து நிபுணர்கள் மணி பிளான்ட்டை தென்கிழக்கு திசை நோக்கிதான் வளர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். பாசிட்டிவ் எனர்ஜி தென்கிழக்கு திசையில்தான் அதிகம் என்கிறார்கள். தென்கிழக்கு திசையில்தான் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கிறது என்பதால் இந்த திசையில்தான் மணி பிளான்ட் நன்கு வளரும் மற்றும் இதனால் செல்வம் பெருகும், யோகம் பெற முடியும் என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். விநாயகரின் திசை தென்கிழக்கு. தென்கிழக்கு திசை விநாயகருக்கு உகந்த திசையாகும் மற்றும் இது சுக்கிரனை பிரதிநிதித்துவம் செய்யும் திசை என கூறப்படுகிறது. இதன் காரணங்களுக்காகத்தான் மணி பிளான்ட்டை தென்கிழக்கு திசையில் வைக்க சொல்லி கூறுகிறார்கள். செல்வம் பெருக காரணங்கள்: தென்கிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வைப்பதால் விநாயகர் தீயதை நீக்குகிறார் என்றும் சுக்கிரன் செல்வம் பெருக செய்கிறார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். வைக்கக்கூடாத திசை: எக்காரணம் கொண்டும் மணி பிளான்ட்டை வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. ஏனெனில் இது எதிர்வினையை அதிகரிக்கும் திசை என கூறுகிறார்கள். குருவின் ஆதிக்கம் வடகிழக்கு குருவின் திசையை பிரதிநிதித்துவம் செய்கிறது. சுக்கிரனும் குருவும் எதிரிகளாக கருதப்படுகிறார்கள். இந்த திசையில் வைத்தால் நஷ்டம் ஏற்படும் என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். வடகிழக்கில் வைக்க வேண்டிய செடி துளசி செடியை வடகிழக்கு திசையில் வைப்பதுதான் சரியானது. செல்வம் பெருகும் மணி பிளான்ட் மண்ணிலும் வளர்க்கலாம், நீரிலும் வளர்க்கலாம். அதே போல வீட்டின் உட்புறம் வெளிப்புறம் என அவரவர் விருப்பப்படி எங்கு வேண்டுமானாலும் வைத்து வளர்க்கலாம். இதனால் உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். ஓரிரு இலைகள் வாடினால் கூட விரைவாக அந்த இலைகளை அகற்றி விடுங்கள். இல்லையேல் இது பரவி மொத்த செடியையும் பாதித்துவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.